போதை வலையமைப்பில் உள்ள அதிகாரிகள் வெளியேறுங்கள், பாதுகாப்புத்துறை உள்ளிட்ட அரசு அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அனுர எச்சரிக்கை என்பதாக வீரகேசரி பத்திரிகை அதனை முன்னிலைப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு முக்கியமான விடயங்களை வெளிப்படுத்தி அதனை உபத்தலைப்புடன் அந்த பத்திரிகை தந்திருப்பதை நாங்கள் காணலாம். பாதுகாப்பு பிரிவில் அதிகளவான இடைநிறுத்தங்கள் இடம்பெறும் என்பதான விடயம் அவரால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. போதைக்கு அடிமையானவர்களை மீட்பதற்கும் விசேட நடவடிக்கைகள், நாம் அனைவரும் ஒன்றிணைவதை போதையை ஒழிப்பதற்கு ஒரே வழி என்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு இடையில் தொடர்புகள் இருக்கின்றன என்பதனை மையப்படுத்தியதாகவும் அவருடைய கருத்து அமைந்திருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. ஏனைய பத்திரிகைகளும் அது குறித்த தகவல்களை இன்றைய தினம் பத்திரிகைகளில் தந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. திவயின பத்திரிகையும் பிரதானமான தகவலாக அதனை தந்திருப்பதை நாங்கள் காணலாம். லொல்லுநாயா இவத்வென்ன என்பதாகவும் அதற்கு தலைப்பிட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இதில் அடிமைப்பட்டிருப்பவர்கள் உடனடியாக அதிலிருந்து விலகுங்கள் என்பதான விடயத்தினையே ஜனாதிபதியை சுட்டிக்காட்டியிருப்பதையும் நாங்கள் காணலாம். போதைப்பொருள் அச்சுறுத்தலை நாட்டிலிருந்து முற்றாக ஒழிப்போம், முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டு அங்குரார்ப்பண நிகழ்வில் ஜனாதிபதி சூளுரை என்பதாக தமிழன் பத்திரிகையும் பிரதானமாக அதை தந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த விடயங்கள் குறித்து நாங்கள் இப்பொழுது விரிவாக பார்க்கலாம். குறிப்பாக அவர் நேற்றைய தினம் இது குறித்து பல்வேறு விடயங்களை வெளிப்படுத்தியிருந்தால், போதைப் பொருளுக்கு எதிராக பரந்த பொதுமக்கள் இயக்கத்தை கட்டியெழுப்புவதன் மூலம் நிச்சயமாக போதைப் பொருள் அச்சுறுத்தலை நாட்டிலிருந்து முற்றாக ஒழித்து எதிர்கால சந்ததியினரையும் சமூகத்தையும் அதிலிருந்து மீட்டெடுப்போம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியிருக்கிறார். கொழும்பு சுகததாச உள்ளக விளையாட்டரங்கில் நேற்று 30ஆம் தேதி காலை நடைபெற்ற போதைப் பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டு அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற பொழுதே ஜனாதிபதி இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருந்தார். எமது நாட்டை ஆக்கிரமித்திருக்கின்ற பேரழிவை தோற்கடிப்பதற்காக இன்று அனைவரும் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த பேரழிவு எந்தளவு ஆழமானது மற்றும் நாசகரமானது என நாம் அறிவோம். எமது பிள்ளைகள், எமது சமூகம் என்பன இந்த மாய பேரழிவுக்கு இரையாகி வருகிறது. இது தற்பொழுது உருவானதொன்றல்ல, பல தசாப்தங்களாக வளர்ந்து வரும் இந்த பேரழிவு முழு சமூகத்துக்குள்ளும் புரையோடி சென்று பீதியை உண்டாக்கும் நிலைக்கு மாறி இருக்கிறது என்ற விடயம் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. இந்த பயணத்தில் எமக்கு தெரிவு செய்யக்கூடிய இரு பாதைகள் தான் இருக்கின்றன. முதலாவதாக முன்னரை போன்றே இதற்கு இடமளித்து கண்டு கொள்ளாமல் இருப்பது, இதற்கு எதிராக போராடுவது இரண்டாவது பாதையாகும். நானும் எனது அரசாங்கமும் இந்த பேரழிவை எதிர்த்து போராடுவதற்கு முடிவு செய்திருக்கிறோம்.
පොලිස් විශේෂ කාර්ය බලකාය යොදවන්න සිදු වෙලා තියෙනවා. ඇයි? විදුලි ආලෝකය සපයන වයර් එලන්න බෑ, කපා යනවා.
இந்த பேரழிவு எமது பிள்ளைகளை ஆட்கொண்டு வருகிறது.
අලිවට එලලා තියෙනවා. එහි තියෙන බැටරිය ගලවගෙන යනවා.
சிறை செல்லும் 64 வீதமானவர்கள் போதைப் பொருள் சார்ந்த தவறுகளுக்கு பிடிபடுபவர்களாகும்.
පොදු සමාජ සේව පුරවැසියෙකුගේ ආරක්ෂාව සහ පැවැත්ම වෙනුවෙන් මේ පරාජයපත් කළ යුතුයි.
18 தொடக்கம் 26 வயதுக்கு இடைப்பட்ட இளைஞர்கள் இதற்கு கூடுதலாக இரையாகி இருக்கிறார்கள் என்ற விடயத்தையும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருந்தார்.
එනිසා අප මේ තබන ලද පියවර සහතික වශයෙන්ම ජයග්‍රහණය කරනවා. මේ ව්‍යසනය පරාද කරනවා. සමහර මත්ද්‍රව්‍ය තියෙනවා කිලෝ එකක් රුපියල් කෝටි 2කට අධිකයි. කිලෝ 800 900 හම්බ වෙනවා. මේ අත්අඩංගුවට ගන්න ප්‍රමාණය ඔවුන් සපයන ප්‍රමාණය ඉතා කුඩා ප්‍රමාණයක්. හැබැයි අත්අඩංගුවට ගන්න ප්‍රමාණයෙන් අපිට තේරුම් ගන්න පුළුවන් සපයන ප්‍රමාණය මොනතරම් විශාලත්වයක් ඇද්ද. කිලෝ 800 කෝටි 1500කට ඉහළ යනවා. නම් විශාල මුදල් සම්භාරයක් මේ ව්‍යාපාරය හරහා ගොඩනැගිලා තිබෙනවා. එනිසා ඔවුන් අතර වෙළඳපොළ බෙදා ගැනීම සඳහා ගැටුම් නිර්මාණය වෙලා තිබෙනවා. මෑත කාලයේ එවැනි සිදුවීම් වෙඩි තැබීම් සියල්ල එක් එක් කණ්ඩායම් අතර ඇති වූ ගැටුම්.
කළුතර එයාගේ, ගම්පහ එයාගේ, එයා නම් දැන් ඇතුලේ.
குறிப்பாக ஒரு கிலோ 2 கோடி ரூபாயை விட அதிக விலைக்கு விற்பனை செய்யும் போதைப் பொருள் இருக்கிறது. எமக்கு 800 தொடக்கம் 900 கிலோ பிடிபடுகிறது.
ඒ බල ප්‍රදේශ වලට එන්න බෑ. ඒක විශ්ව මොකද කරන්නේ?
நாட்டுக்குள் வரும் அனைத்து போதைப் பொருளையும் நாம் கைப்பற்றவில்லை.
තැන තැන වෙඩි තබා ගැනීම සිදු වෙමින් තිබෙනවා. මේ සියල්ල මේ මත්ද්‍රව්‍ය හා සම්බන්ධ වෙමින් තමයි මේ වෙඩි තැබීමේ ඝාතනය සිදු වෙමින් තිබෙන්නේ.
அனைத்தையும் கைப்பற்றினால் அவை நாட்டுக்குள் வராது. அவர்கள் அனுப்பும் தொகையில் சிறு தொகையே கைது செய்யப்படுகிறது என்ற விடயம் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது.
ඔවුන් අතර ගිනි අවි සැරිසරනවා. රාජ්‍ය සතුව තිබෙන ගිනි අවි ඔවුන් අතර ගියේ කොහොමද?
எந்த அளவு தொகை விநியோகிக்கப்படுகிறது என்பது கைப்பற்றும் தொகையின் மூலம் கணிக்கலாம்.
අපි අත්අඩංගුවට අරන් තිබෙනවා. හමුදාවේ ප්‍රධාන කර්නල්වරු උන්ට සපයලා තිබෙනවා.
கருப்பு பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் வர்த்தகமாக இது மாறியிருக்கிறது.
ඒ වෙන ඔවුන්ගේ බැංකු ගිණුම් වලට මුදල් ලැබිලා තිබෙනවා. ඒ නිසා අපි කෙරෙන බොහෝ පරීක්ෂණයන්හිදී කොතනක හෝ පොලිස් නිලධාරියෙක්ගේ සබඳතාවයක් අපිට හෙළිදරව් වී තිබෙනවා.
அதனால் அவர்களிடையே சந்தையை பங்கு போடுவதில் மோதல் காணப்படுகிறது. ஒவ்வொரு குழுக்களுக்கிடையில் துப்பாக்கிச்சூடு நடைபெறுகிறது.
හමුදාවේ, නාවික හමුදාව, ගුවන් හමුදාව, පොලිසිය විශාල කාර්යභාරයක් කරන මේ වෙනුවෙන්.
ஒவ்வொரு பிரதேச எல்லைகளுக்கு மற்றைய தரப்பு நுழைய முடியாது. போதைப் பொருள் வர்த்தகத்துடன் தொடர்புபட்டதாகவே இந்த கொலைகளும் நடைபெறுகிறது என்ற விடயத்தினையும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருந்தார்.
එහෙත් අතලොස්සක් අර මුදල් බල හමුවේ ඔවුන්ට අත්පත් කරගන්න සමත් වී තිබෙනවා. මෝටර රථ දෙපාර්තමේන්තුවේ කාර්යය විවේක.
இளைஞர்கள் குறித்து பல்வேறு தகவல்களை வெளிப்படுத்தியிருந்தார்.
අම්පත අඩුවේ ලැබෙන වාහන නැතුව ඔවුන්ට ඕනේ වාහනයක ඒ අංකය ගහගෙන යන්න පුළුවන්.
அவர்களுடைய எதிர்காலம் எதிர்பார்ப்புகள் வீதிகளில் அழிந்து போகின்றன.
මේ දැන් දේශපාලන පක්ෂ ඇතුළට ඇවිල්ලා තිබෙනවා.
இதனை எம்மால் பார்த்து கொண்டிருக்க முடியாது. ஒவ்வொரு பிள்ளைகள் பிறக்கும் போது பெற்றோர் பெரும் எதிர்பார்ப்புகளை கொண்டிருப்பர்.
මන්ත්‍රීවරු වෙනවා, සභාපතිවරු වෙනවා. සමහර අපිට වාර්තා වෙලා තිබුණා පොලිස්පතිතුමනි, සමහර අය වෙනම ලැයිස්තු හදලා ඡන්ද වලට ඉල්ලන්න හදනවා.
ஆனால் தமது கண்முன்னே தமது பிள்ளைகள் நாசமடைவதைக் கண்டு அவர்கள் வேதனை அடைகிறார்கள்.
දැන් වර්ධනය වෙමින් තිබෙන මොකද? දේශපාලන ආධිපත්‍යය, මන්ත්‍රීවරු, ආණ්ඩුව, පාලනය පිහිටුවා ගැනීම දක්වා අවශ්‍ය මූලික බීජ දැන් රෝපණය වෙලා තියෙනවා.
பெற்றோர் சமூகத்திலிருந்து ஓரம் கட்டப்படுகின்றனர். இந்த பேரழிவு முழு குடும்பமும் இரையாக்குகிறது. முழு குடும்ப அழகும் வீழ்ச்சியடையும் அச்சுறுத்தலுக்கு முகம் கொடுத்திருக்கிறது.
මොකද ඒක ස්වභාවිකව ඕපපාතික ලෙස එකපාර නිර්මාණය වුණක් නෙවෙයි.
கிராமம் கிராமமாக இந்த மாய சூறாவளி பரவி வருகிறது.
දැන් අපි මේ අවසන් කිරීමේ තීරණාත්මක හෝරාවට ආයෙත් මා දන්නවා මට ගොඩක් අය කියනවා ඕගොල්ලෝ මේක කරන්නේ නැත්නම් වෙන කවුරුවත් මේක කරන්නේ නැහැ කියලා කියනවා.
உடைகளை காய வைக்கவோ நெல்லை காய போடவோ முடியாது. மகனை தனியாக வீட்டில் நிறுத்தி வைத்து செல்ல முடியாது என கிராமங்களில் வாழும் தாய்மார்கள் கூறுகிறார்கள்.
සමහර අම්මලා කියනවා පින් සිද්ධ වෙයි පුතේ මේ වැඩේ විතරක් කරොත් ඇති කියලා.
கிராமங்கள் பீதியில் இருக்கின்றன. குற்றச் செயல்கள் கிராமங்களில் உருவாகின்றன.
ඒ සමහර හිතනවා පොලිසියේ
இந்த பேரழிவு முழு சமூகத்தையும் ஆட்கொண்டிருக்கிறது.
වැඩිම වැඩ තහනමට ලක් වුණු යුගය වෙනවා මේ යුගය.
வீதி விபத்துக்களில் அநேகமானவை போதைப் பொருட்களுடன் தொடர்புபட்டவையாக இருக்கின்றன.
විශාල ප්‍රමාණයක් වැඩ තහනමට ලක් කරලා තියෙනවා. අපි අනෙක් සියලු නිලධාරීන්ට කියන්නේ වහාම එම ජාලය ඉවත් කළ යුතුයි.
எமது நாட்டில் சிறுவர் மற்றும் பெண்கள் தொடர்பான வன்முறைகள் அதிகமானவை போதைப் பொருட்கள் சார்ந்தவை.
ඔබට ඔබගේ රැකියාවේ සුරක්ෂිතභාවය, ඔබගේ යුනිෆෝම් එකේ ගෞරවය, ඔබගේ තනතුරේ වටිනාකම ආරක්ෂා කරන ඉදිරියට යන්න.
பொது இடங்களில் விபரீதமான பாலியல் ஆசைகள் வெளிப்படுத்தப்படுகின்றன. இந்த பேரழிவு நாட்டில் பாரிய வீழ்ச்சியை உருவாக்குகிறது.
එසේ නැත්නම් එක වහාම මෙම කාර්යයන් ඉවත් කරමු.
கட்டுநாயக்க கொழும்பு நெடுஞ்சாலையின் பாதுகாப்புக்கு அதிரடிப்படையை ஈடுபடுத்த நேரிட்டிருக்கிறது.
ඉවත් නොවුනොත් අපි ඉවත් කරනවා.
கேபிள்கள் வெட்டி எடுத்து செல்லப்படுகின்றன.
කරන්න.
யானை வேலிக்கு இடப்பட்டிருக்கின்ற பேட்டரி திருடப்படுகிறது.
නීතිය පිළිබඳ මහා විශ්වාසජනක ගෞරවය කියන්නේ.
பாலங்களில் உள்ள இரும்பை வெட்டி எடுத்து செல்கிறார்கள்.
කටුනායක ඉඳන් කොළඹට හයිවේ එක තියෙනවා.
இதனால் நாட்டில் ஸ்திரமற்ற நிலை உருவாகிறது.
අද අපිට අධිවේගී මාර්ගයේ ආරක්ෂාව සපයන්න පොලිස් විශේෂ කාර්ය බලකාය යොදවන්න සිදු වෙලා තියෙනවා.
பொது சமூகத்தினதும் பிரஜைகளினதும் பாதுகாப்புக்காக இந்த பேரழிவை தோற்கடிக்க வேண்டும்.
ඇයි? විදුලි ආලෝකය සපයන වයර් එලන්න බෑ, කපාගෙන යනවා.
நாம் எடுக்கும் முன்னெடுப்பை நிச்சயமாக வெற்றி பெறச் செய்வோம்.
අලි වැට එලලා තියෙනවා. එහි තියෙන බැටරිය ගලවගෙන යනවා.
இதனுடன் தொடர்புபட்டதாக பாரிய நிதி வலையமைப்பு காணப்படுகிறது என்பதனையும் ஜனாதிபதி நேற்றைய தினம் மக்களுக்கு வெளிப்படுத்தியிருந்தார்.
පොදු සමාජ සෑම පුරවැසියෙකුගේ ආරක්ෂාව සහ පැවැත්ම වෙනුවෙන් මේ පරාජය පත් කළ යුතුයි.
பொது சமூகத்தின் பாதுகாப்புக்காகவே அரச பொறிமுறை ஒன்று இருக்கிறது.
එනිසා අප මේ තබන ලද පියවර සහතික වශයෙන්ම ජයග්‍රහණය කරනවා.
ஆனால் அவர்களிடம் உள்ள பணப்பலத்தினால் அரச பொறிமுறை ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது.
මේ ව්‍යසනය පරාද කරනවා. සමහර මත්ද්‍රව්‍ය තියෙනවා කිලෝ එකක් රුපියල් කෝටි 2කට අධිකයි.
இனிமேலும் இதனை மறைத்து இந்த பிரச்சினைக்கு முகம் கொடுக்க முடியாது.
කිලෝ 800 900 හම්බ වෙනවා.
அவர்களிடையே ஆயுதங்கள் இருக்கின்றன.
මේ අත්අඩංගුවට ගන්න ප්‍රමාණය ඔවුන් සපයන ප්‍රමාණය ඉතා කුඩා ප්‍රමාණයක්.
அனுமதி பத்திரத்துடன் ஆயுதங்களை பயன்படுத்தும் அதிகாரம் அரசாங்கத்துக்கு இருக்கிறது.
හැබැයි අත්අඩංගුවට ගන්න ප්‍රමාණයෙන් අපිට තේරුම් ගන්න පුළුවන් සපයන ප්‍රමාණය මොනතරම් විශාලද කියලා.
அரசிடம் இருக்க வேண்டிய ஆயுதங்கள் எவ்வாறு அவர்கள் கைகளுக்கு சென்றது?
කිලෝ 800ක් කෝටි 1500කට ඉහළ යනවා.
சில இராணுவ முகாம்களில் இருந்து 73 T56 ரக துப்பாக்கிகள் அவர்களின் கைகளுக்கு சென்றிருக்கின்றன.
නම් විශාල මුදල් සම්භාරයක් මේ ව්‍යාපාරය හරහා ගොඩනැගිලා තිබෙනවා.
அதில் சுமார் 35 துப்பாக்கிகள் மீளப்பெறப்பட்டிருக்கின்றன.
ඒ නිසා ඔවුන් අතර වෙළඳපොළ බෙදා ගැනීම සඳහා ගැටුම් නිර්මාණය වෙලා තිබෙනවා.
அதற்கு பயன்படுத்தும் ரவைகள் பிடிக்கப்பட்டிருக்கின்றன.
මෑත කාලයේ එවැනි සිදුවීම් වෙඩි තැබීම් සියල්ල එක් එක් කණ්ඩායම් අතර ඇති වූ ගැටුම්.
இராணுவ கேர்னல் ஒருவர்தான் இவற்றை வழங்கியிருக்கிறார். அதற்காக அவரின் வங்கி கணக்குக்கு பணம் கிடைத்திருக்கிறது.
කළුතර එයාගේ, ගම්පහ එයාගේ, එයා නම් දැන් ඇතුලේ.
ஒரு போலீஸ் அதிகாரி தனது ஆயுதத்தை விற்பனை செய்துவிட்டு தப்பிச் சென்றிருக்கிறார். அந்த ஆயுத குழுக்களிடம் உள்ள பணப்பலத்தினால் இவை நிகழ்ந்திருக்கின்றன.
ඒ බල ප්‍රදේශ වලට එන්න බෑ. ඒක විශ්ව මොකද කරන්නේ?
இது தொடர்பான விசாரணைகளில் போலீஸ் அதிகாரிகள் தொடர்பு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
තැන තැන වෙඩි තබා ගැනීම සිදු වෙමින් තිබෙනවා. මේ සියල්ල මේ මත්ද්‍රව්‍ය හා සම්බන්ධ වෙමින් තමයි මේ වෙඩි තැබීමේ ඝාතනයන් සිදු වෙමින් තිබෙන්නේ.
இராணுவம், கடற்படை, விமானப்படை மற்றும் போலீஸ் என இதனை தடுக்க பெரும் பங்காற்றுகின்றன.
ඔවුන් අත රාජ්‍ය සතුව තිබෙන ගිනි අවි ඔවුන් අතට ගියේ කොහොමද?
ஆனால் விரல் விட்டு எண்ணக்கூடிய அந்த கும்பலின் பணப்பலத்தில் சிக்கியிருக்கிறார்கள்.
අපි අත්අඩංගුවට අරන් තිබෙනවා. හමුදාවේ ප්‍රධාන කර්නල්වරයෙක් උන්ට සපයලා තිබෙනවා.
தேசிய பாதுகாப்பு, பொதுமக்களின் பாதுகாப்பு மற்றும் அதற்காக உருவாக்கப்பட்ட நிறுவனங்களுக்குள் கருப்பு ஆட்சி உருவாக்கப்பட்டிருக்கிறது.
ඒ වෙන උන්ගේ බැංකු ගිණුම් වලට මුදල් ලැබිලා තිබෙනවා. ඒ නිසා අපි කෙරෙන බොහෝ පරීක්ෂණයන්හිදී කොතනක හෝ පොලිස් නිලධාරියෙක්ගේ සබඳතාවයක් අපිට එළිදරව් වී තිබෙනවා.
மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தினால் வாகனங்களின்றி வாகன தகடுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன.
හමුදාවේ, නාවික හමුදාව, ගුවන් හමුදාව, පොලිසිය විශාල කාර්යභාරයක් කරන මේ වෙනුවෙන්.
மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் உள்ள சிலர் சட்டவிரோத வாகனங்கள் பாவனைக்கு வர பங்களித்திருக்கிறார்கள்.
එහෙත් අතලොස්සක් අර මුදල් බලා හමුවේ ඔවුන්ට අත්පත් කරගන්න සමත් වී තිබෙනවා.
குடிவரவு குடியகல்வு திணைக்களம் தேசிய பாதுகாப்புக்காக பங்களிக்கும் நிறுவனம்.
මෝටර රථ දෙපාර්තමේන්තුව ආරම්භ විවේක. අංක අඩු වෙලා තියෙන වාහන නැතුව ඔවුන්ට ඕනේ වාහනයක ඒ අංකය ගහගෙන යන්න පුළුවන්.
ஆனால் சில அதிகாரிகள் பாதாள தலைவருக்கு கடவுச்சீட்டு தயாரித்து வழங்கியுள்ளனர்.
මේ දැන් දේශපාලන පක්ෂ තුළට ඇවිල්ලා තිබෙනවා.
இவ்வாறு தான் அரச கட்டமைப்புக்குள் இந்த பேரழிவு நுழைந்திருக்கிறது.
මන්ත්‍රීවරු වෙනවා, සභාපතිවරු වෙනවා.
சுங்க திணைக்களத்தில் உள்ள சிலருக்கும் இந்த கும்பலுடன் தொடர்பு இருக்கிறது.
සමහර අපට වාර්තා වෙලා තිබෙනවා පොලිස්පතිතුමනි. සමහර අය වෙනම ලැයිස්තු හදලා ඡන්ද වලට ඉල්ලන්න හදනවා.
அதனால் உத்தியோகபூர்வ அரசாங்கம் இருப்பதை போன்று அதே அளவு பலமாக இல்லாவிட்டாலும் அவர்களுக்கு தேவையானவற்றை வழங்கும் அரச பொறிமுறையொன்றை தம்பிடியில் வைத்திருக்கிறார்கள்.
දැන් වර්ධනය වෙමින් තිබෙන කොතැනද? දේශපාලන ආධිපත්‍ය, මන්ත්‍රීවරු, ආණ්ඩුව, පාලනය පිහිටවා ගැනීම දක්වා අවශ්‍ය මූලික බීජ දැන් රෝපණය වෙලා තියෙනවා. දෙක ස්වභාවිකව ඕපපාතික ලෙස එකපාර නිර්මාණය වූවක් නොවේ.
வெளிப்படையான அரசாங்கத்தை போன்றே மறைவான கருப்பு ஆட்சி ஒன்று உருவாகியிருக்கிறது.
දැන් අපි මේ අවසන් කිරීමේ තීරණාත්මක හෝරාවට ආ යුතුයි.
இந்த நாட்டில் இரண்டு ஆட்சிகள் இருக்க முடியாது. மக்களின் ஜனநாயக ஆணையினால் உருவான ஆட்சி மாத்திரமே இருக்க முடியும்.
ආදන්න ඔබට ගොඩක් අය වෙනවා. ඕගොල්ලෝ මේක කරන්නේ නැත්නම් වෙන කවුරුවත් ඔක කරන්නේ නැහැ කියලා කියනවා.
கருப்பு ஆட்சி ஒழிக்கப்படும் என உங்களுக்கு நான் உத்தரவாதம் அளிக்கிறோம். அரசியல் கட்சிக்குள்ளேயும் அவை நுழைந்திருக்கின்றன.
සමහර අම්මලා කියනවා පින් සිද්ධ වෙයි පුතේ මේ වැඩේ විතරක් කරත් ඇති කියලා.
சிலர் மக்கள் பிரதிநிதிகள் ஆகின்றார்கள், உள்ளூராட்சி தலைவர்களாக தெரிவாகின்றார்கள்.
ඒ සමහර හිතනවා පොලිසියේ
தனியான பட்டியல் தயாரித்து தேர்தலில் போட்டியிட சிலர் தயாராக இருந்தனர்.
වැඩිම වැඩ තහනමට ලක් වුණු යුගය වෙනවා නම් මේ යුගය.
ஆட்சி அதிகாரம் எம்பிகள் உருவாகுவது வரையான ஆரம்ப விதை நடப்பட்டிருக்கிறது.
විශාල ප්‍රමාණයක් වැඩ තහනම් කරලා තියෙනවා. අපි අනෙක් සියලුම නිලධාරීන්ට කියන්නේ වහාම එම ජාලයෙන් ඉවත් වෙන්න.
இதனை அடையாளம் கண்டிருக்கிறோம். இந்த நிலை தானாக உருவானதல்ல.
ඔබට ඔබගේ රැකියාව සුරක්ෂිතභාවය, ඔබගේ යුනිෆෝම් එකේ ගෞරවය, ඔබගේ තනතුරේ වටිනාකම ආරක්ෂා කරලා ඉදිරියට යන්න.
நீண்டகாலமாக அரசியல் மற்றும் சில அரசு அதிகாரிகள் ஆசீர்வாதத்துடன் தான் இது உருவானது. பிரஜைகள் அச்சத்துடன் இருக்கிறார்கள்.
එසේ නැත්නම් එක වහාම මෙම කාර්යයක් ඉවත් වෙන්න, ඉවත් නොවුනොත් අපි ඉවත් කරනවා.
சில வர்த்தகர்கள் இதிலிருந்து ஒதுங்க அஞ்சுகிறார்கள். போதைப் பொருள் விற்பனை செய்வதிலிருந்து ஒதுங்கினால் சுடப்படுகின்றனர். இதன் பின்னணியில் தெளிவான அரசியல் ஆசீர்வாதம் இருக்கிறது.
තරම් නීතිය පිළිබඳ මහා විශ්වාසජනක ගෞරවයට පාත්‍ර වන ස්ථාන දක්වා මේ පැත්ත දාලා තිබෙනවා.
அதிகாரிகளின் ஆதரவு இருக்கிறது. சிலருடைய சொத்துக்களை பார்த்தால் உழைப்பினூடாக இந்தளவு சொத்துக்களை ஈட்ட முடியாது.
මම හැම දෙනාටම කියනවා තව දුරටත් ඒ කිසි කෙනෙක් සැඟවිලා නැහැ.
இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் தீர்க்கமான கட்டத்துக்கு வர வேண்டும்.
ඔක්කොම දන්නවා. ඒ බව විතරක් මතක තබා. ඒ නිසා අපි හැම දෙනාටම කියන්නේ වහාම ඉවත් වෙන්න.
அதற்கான நேரம் வந்துவிட்டது. நாம் இதனை செய்யாவிட்டால் வேறு யாரும் செய்ய மாட்டார்கள் என எம்மிடம் பலரும் கூறியிருக்கிறார்கள்.
ඊළඟට තිබෙන්නේ මේ මත්ද්‍රව්‍යයට ලොල් වුණු අයට. අපි කියන්නේ වහාම ඔබ මත්ද්‍රව්‍ය පරිහරණයෙන් ඉවත් වෙන්න.
இதனை மாத்திரம் நிறைவேற்றுங்கள், புண்ணியம் கிடைக்கும் என சில தாய்மார்கள் கூறுகிறார்கள்.
අපි ඔබ බලාගන්න ලෑස්ති. ඒ අපේ දරුවන්, ඒ ලොල් වුණු අය පුනරුත්ථාපනය කිරීම අපේ වගකීම.
போலீஸ் மா அதிபர் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரிடம் பலரும் இது தொடர்பில் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.
දැනටමත් අපි කෝටි 1500කට ඉහළ යනවා.
இதனை தோற்கடிக்க போலீஸை சுத்தம் செய்ய வேண்டும் என்பதை ஏற்கிறோம்.
නම් විශාල මුදල් සම්භාරයක් මේ ව්‍යාපාර කාරණට ලැබිලා තිබෙනවා.
தகவல்களை போலீசாருக்கு வழங்கினால் மறுநிமிடமே வீட்டுக்கு வருவர் என கிராமங்களில் சொல்வார்கள்.
ඒ නිසා ඔවුන් අතර වෙළඳපොළ බෙදා ගැනීම සඳහා ගැටුම් නිර්මාණය වෙලා තිබෙනවා. මෑත කාලයේ එවැනි සිදුවීම් වෙඩි තැබීම් සියල්ල එක් එක් කණ්ඩායම් අතර ඇති වූ ගැටුම්.
இதனை முடிவுக்கு கொண்டு வர பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரும் போலீஸ் மா அதிபரும் பெருமுயற்சி மேற்கொண்டு வருகிறார்கள்.
කළුතර එයාගේ, ගම්පහ එයාගේ, එයා නම් දැන් ඇතුලේ.
அநேகமான போலீசார் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். உடனடியாக அந்த வலையமைப்பிலிருந்து அகன்று செல்லுமாறு ஏனைய தரங்களில் உள்ளவரிடம் கோருகிறோம்.
ඒ බල ප්‍රදේශ වලට එන්න බෑ. ඒක විශ්ව මොකද කරන්නේ?
உங்கள் தொழிலின் பாதுகாப்பு, சீருடையின் கௌரவத்தை பாதுகாத்து அகன்று செல்லாவிட்டால் நாம் அவர்களை நீக்குவோம்.
තැන තැන වෙඩි තබා ගැනීම සිදු වෙමින් තිබෙනවා. මේ සියල්ල මේ මත්ද්‍රව්‍ය හා සම්බන්ධ වෙමින් තමයි මේ වෙඩි තැබීම්, මේ ඝාතනයන් සිදු වෙමින් තිබෙන්නේ.
பொதுமக்களின் வரிப்பணத்தில் இயங்கும் நிறுவனங்கள் நாட்டின் பாதுகாப்புக்கு முரணாக செயல்படுவது எந்தளவு பாரதூரமானது.
ඔවුන් අත ගිනි අවි සැරිසරනවා. රාජ්‍ය සතුව තිබෙන ගිනි අවි ඔවුන් අතට ගියේ කොහොමද?
எனவே இதற்கு அனைத்து விதமான ஒத்துழைப்புகளையும் வழங்கும் அரசு அதிகாரிகள் உடனடியாக அந்த செயற்பாட்டிலிருந்து அகன்று செல்லுமாறு கோருகிறோம்.
අපි අත්අඩංගුවට අරන් තිබෙනවා. හමුදාවේ ප්‍රධාන කර්නල්වරයෙක් උන්ට සපයලා තිබෙනවා. ඒ වෙන උන්ගේ බැංකු ගිණුම් වලට මුදල් ලැබිලා තිබෙනවා. ඒ නිසා අපි කෙරෙන බොහෝ පරීක්ෂණයන්හිදී කොතනක හෝ පොලිස් නිලධාරියෙක්ගේ සබඳතාවයක් අපිට එළිදරව් වී තිබෙනවා.
சட்டத்தின் மீதான பாரிய மரியாதைக்குரிய நிறுவனங்கள் வரை இந்த பேரழிவு பரவி இருக்கிறது. இனியும் அவர்கள் மறைவானவர்கள் அல்ல.
හමුදාවේ, නාවික හමුදාව, ගුවන් හමුදාව, පොලිසිය විශාල කාර්යභාරයක් කරන මේ වෙනුවෙන්.
அவர்கள் தொடர்பான அனைத்து தகவல்களும் எமக்கு தெரியும். போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் உடனடியாக போதைப்பொருள் பாவனையிலிருந்து அகன்று செல்ல வேண்டும்.
එහෙත් අතලොස්සක් අර මුදල් බලා හමුවේ ඔවුන්ට අත්පත් කරගන්න සමත් වී තිබෙනවා.
உங்களை கவனத்திற்கொள்ள நாம் தயாராக இருக்கிறோம்.
මෝටර රථ දෙපාර්තමේන්තුව ආරම්භ විවේක. අංක අඩු වෙලා තියෙන වාහන නැතුව ඔවුන්ට ඕනේ වාහනයක ඒ අංකය දාගෙන යන්න පුළුවන්.
அவர்கள் எமது பிள்ளைகள். பொருளாதார பிரச்சினை, விளையாட்டு, கலாசாரம், இசை, பொழுதுபோக்கு என எதுவுமின்றி ஒரே பொழுதுபோக்கு போதையாக இருப்பது என அடிமையானவர்களாக கருதுகிறார்கள்.
මේ දැන් දේශපාලන පක්ෂ ඇතුළට ඇවිල්ලා තිබෙනවා. මන්ත්‍රීවරු වෙනවා, සභාපතිවරු වෙනවා. සමහර අපිට වාර්තා වෙලා තිබුණා පොලිස්පතිතුමනි, සමහර අය වෙනම ලැයිස්තු හදලා ඡන්දවලට ඉල්ලන්න හදනවා.
அது அவர்களுடைய தவறல்ல. சிறந்த விளையாட்டு கலாச்சாரம் உருவாக்கப்படவில்லை.
ඒ වර්ධනය නිමිත්තේ මේ කොතෙන්ද?
பல தசாப்தங்களுக்கு முன்னர் விளையாட்டு கலாச்சாரம் காணப்பட்டது.
දේශපාලන ආධිපත්‍යය, මන්ත්‍රීවරු, ආණ්ඩුව, පාලනය පිහිටවා ගැනීම දක්වා අවශ්‍ය වෙන මූලික බීජ දැන් රෝපණය වෙලා තියෙනවා.
இன்று அவ்வாறான கலாச்சாரம் இல்லை. எனவே அந்த இளைஞர்களை குறை சொல்லி பயனில்லை.
මේක ස්වභාවිකව ඕපපාතික ලෙස එකපාර නිර්මාණය වූවක් නෙවෙයි.
எனவே பொழுதுபோக்குக்கு சார்ந்த இடங்கள், பாடல், இசை, கலாச்சாரம், சமூகம் தொடர்பான பிணைப்பு தொடர்பான சமிஞ்ஞையை அவர்களுக்கு வழங்க வேண்டும்.
දැන් අපි මේ අවසන් කිරීමේ තීරණාත්මක හෝරාවට මා දන්නවා මට ගොඩක් අය කියනවා ඕගොල්ලෝ මේක කරන්නේ නැත්නම් වෙන කවුරුවත් මේක කරන්නේ නැහැ කියලා.
அதற்காக பாரிய திட்டம் ஒன்றை ஆரம்பிக்க இருக்கிறோம். அடிமையானவர்களுக்கு புனர்வாழ்வு அளிப்பது எமது பொறுப்பாகும். சுயமாக சென்று புனர்வாழ்வு பெறக்கூடிய சில இடங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன.
සමහර අම්මලා කියනවා පින් සිද්ධ වෙයි පුතේ මේ වැඩේ විතරක් කරොත් ඇති කියලා.
தமது பிள்ளைகளை ஒப்படைக்குமாறு தாய்மாருக்கு அழைப்பு விடுக்கிறோம்.
ඒ නිසා මා හිතනවා පොලිසියේ
உங்கள் பிள்ளைகளை மீட்டு உங்களிடம் கையளிப்போம்.
වැඩිම වැඩ තහනමට ලක්වුණු යුගය වෙනවා නම් මේ යුගය.
வரவு செலவு திட்டத்தினூடாக இதற்காக அதிக நிதி ஒதுக்கப்படும்.
විශාල ප්‍රමාණයක් වැඩ තහනම් ලක් කරලා තියෙනවා.
பல புனர்வாழ்வு மையங்களிலிருந்து இளைஞர்கள் தப்பிச் செல்கிறார்கள்.
අපි අනෙක් සියලුම නිලධාරීන්ට කියන්නේ වහාම මෙම ජාලය ඉවත් වෙන්න.
இதனை தடுக்க விஞ்ஞான ரீதியான புனர்வாழ்வு திட்டம் ஒன்றை தயாரித்திருக்கிறோம்.
ඔබට ඔබගේ රැකියාව සුරක්ෂිතභාවය, ඔබගේ යුනිෆෝම් එකේ ගෞරවය, ඔබගේ තනතුරේ වටිනාකම ආරක්ෂා කරන ඉදිරියට යන්න.
போதைப் பொருள் விற்பனை செய்வோர் சரணடைய வேண்டும். தொடர்புள்ள சகல நிறுவனங்களையும் இணைத்து தேசிய செயற்பாட்டு மையம் ஒன்றை உருவாக்கியிருக்கிறோம்.
එසේ නැත්නම් එක වහාම මෙම කාර්යයන් ඉවත් නොවුවොත් අපි ඉවත් කරනවා.
சுங்கம், குடிவரவு, குடியகல்வு திணைக்களம், மோட்டார் போக்குவரத்து திணைக்களம், போலீஸ், இராணுவம், புலனாய்வு பிரிவு என்பன உள்ளடங்கிய மையம் உருவாக்கப்படும்.
කරන්න. දීපය පිළිබඳ මහා විශ්වාසජනක ගෞරවයට පාත්‍ර වෙන ස්ථාන දක්වා දැන් පැතිරලා තිබෙනවා.
தப்பிச் சென்றவர்கள் மறைந்துள்ள நாடுகள் எமக்கு தெரியும், இருக்கும் இடமும் தெரியும்.
මම හැම දෙනාටම කියනවා තව දුරටත් ඒ කිසි කෙනෙක් සැඟවිලා නැහැ.
எனவே அவர்கள் சரணடைய வேண்டும். சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ள நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறோம்.
ඔක්කොම දන්නවා. ඒ බව විතරක් මතක තබා ගන්න.
எமது நாட்டையும் சமூகத்தையும் பிள்ளைகளையும் ஒரு சிறு குழுவுக்கு இரையாக்க முடியாது.
ඒ නිසා අපි හැම දෙනාටම කියන්නේ වහාම ඉවත් වෙන්න. ඊළඟට තිබෙන්නේ මේ මත්ද්‍රව්‍යයට ලොලු වන අය.
பிக்குமார் மற்றும் மத தலைவர்கள் உள்ளடங்கிய செயற்பாடு தொடர்பில் கவனம் செலுத்தியிருக்கிறோம்.
වහාම ඔබ මත්ද්‍රව්‍ය පරිහරණයෙන් ඉවත් වෙන්න. අපි ඔබ බලාගෙන ලෑස්ති.
எமது மக்கள் மதத்தலங்களுடன் அதிகமான தொடர்பை வைத்திருக்கிறார்கள்.
ඒ අපේ දරුවන් මේ ලොලු අය පුනරුත්ථාපනය කිරීම අපේ වගකීම.
இந்த பேரழிவுக்கு எதிரான பிரதானமான ஆயுதமாக அதனை பயன்படுத்த வேண்டும்.
දැනටමත් අපි ස්ථාන කීපයක් ස්වේච්ඡාවෙන් පුනරුත්ථාපනය වීම සඳහා මධ්‍යස්ථාන ගොඩනගලා තිබෙනවා.
பலாங்கொடை பகுதியில் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களுடைய மரண வீட்டுக்கு வரமாட்டோம் என பள்ளிவாசல் மௌலவிமார் சொல்வதை பார்த்தோம்.
අපි අම්මලා තාත්තලාට ආරාධනා කරනවා තමන්ගේ දරුවා ගෙනත් බාර දෙන්න. අපි බලාගෙන අර අම්මා කිව්වා වගේ ඒ දරුවා නැවත අපි අරන් දෙන්න.
அதே போன்று சகல மத தலைவர்களும் இந்த பேரழிவுக்கு எதிரான நிலைப்பாட்டை உருவாக்கினால் இதனை தோற்கடிக்கலாம்.
මේ අයවැය තිබෙන විශාල මුදලක් මේ වෙනුවෙන් වැය කරන්න දැනටමත් තීරණය කරලා තිබෙනවා.
இதிலிருந்து மீள போராடுவோம். அதற்கு மத தலைவர்களுடைய ஒத்துழைப்பை எதிர்பார்க்கிறோம் என்பதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருந்தார்.
ඊළඟ විකුණන අය යටත් වෙනවා. නීඩුව, ආගමන විගමන ස්ථානයේ මෝටර රථ ප්‍රවාහන දෙපාර්තමේන්තුව, පොලිස් හමුදා, මේ බුද්ධි අංශය මේ ඔක්කොම එකතු කරපු ජාතික මෙහෙයුම් මධ්‍යස්ථානයක් හදනවා.
ஊடகங்கள் விழுமியங்களுக்கு உட்பட்டு செயற்படாத துறையாக காணப்படுகிறது. போட்டிக்காக செயற்படுகின்றன. ஆனால் போதைப் பொருட்கள் தொடர்பான செய்திகளை வெளியிடுவதில் கட்டுக்கோப்புடன் ஊடகங்கள் செயற்படும் என எதிர்பார்க்கிறேன்.
ඒ නිසා කිසිවෙකුට තවදුරටත් සැඟවී සිටීමට හැකියාවක් නැහැ.
இதனை ஊக்கப்படுத்தும் வகையிலான செய்தி வெளியிடுவதை காண்கிறோம்.
හඳුනාගෙන තියෙනවා. රට පැනලා ඉන්න පැනපු රටක් දන්නවා, ඉන්න තැනක් දන්නවා මතක තබා ගන්න.
சிலருடனான தொலைபேசி உரையாடல்களூடாக அவர்களை வீரர்களாக காண்பிக்கின்றனர். ஊடக நிறுவன உரிமையாளர்களை சந்தித்து பேசிய போது பெரும்பாலானவர்கள் இதற்கு ஒத்துழைக்க உடன்பாடு தெரிவித்தனர்.
නිසා කිසිවෙකුට සැඟවී පලා යාමට ඉඩක් සහ පැවැත්ම වෙනුවෙන් මේ පරාජය පත් කළ යුතුයි. ඒ නිසා අප මේ තබන ලද පියවර සහතික වශයෙන්ම ජයග්‍රහණය කරනවා.
புனர்வாழ்வு நடவடிக்கையில் பல அரசு சார்பற்ற நிறுவனங்கள் ஈடுபட்டிருக்கின்றன. சகல தரப்பினரையும் இணைத்து புனர்வாழ்வு நடவடிக்கைகளை முன்னெடுக்க இருக்கிறோம்.
මේ ව්‍යසනය පරාද කරනවා. සමහර මත්ද්‍රව්‍ය තියෙනවා කිලෝ එකක් රුපියල් කෝටි 2කට අධිකයි.
போதைப்பொருள் ஒழிப்பில் அரசியல் அதிகாரத்திற்கு முக்கிய பங்கு இருக்கிறது.
කිලෝ 800 900 හම්බ වෙනවා. මේ අත්අඩංගුවට ගන්න ප්‍රමාණය ඔවුන් සපයන ප්‍රමාණය ඉතා කුඩා ප්‍රමාණයක්.
அரசியல்வாதிகளுடன் நெருங்கி பழகி அவர்களின் தேவைகளை நிறைவேற்றி மறைவான அதிகாரத்தை போதைப்பொருள் வர்த்தகர்கள் பெறுகிறார்கள்.
හැබැයි අත්අඩංගුවට ගන්න ප්‍රමාණයෙන් අපිට තේරුම් ගන්න පුළුවන් සපයන ප්‍රමාණය මොනතරම් විශාලත්වයක් නැද්ද?
சில அரச பொறிமுறையில் நுழைந்து விசாரணைகளை தடுக்கவும் வீதியில் சுட்டுக் கொலை செய்வதற்கும் இந்த மறைவான அதிகாரத்தை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள்.
කිලෝ 800 කෝටි 1500කට ඉහළ යනවා. නම් විශාල මුදල් සම්භාරයක් මේ ව්‍යාපාරය හරහා ගොඩනැගිලා තියෙනවා.
எமது போலீசார் திறமையானவர்கள்.
ඒ නිසා ඔවුන් අතර වෙළඳපොළ බෙදා ගැනීම සඳහා ගැටුම් නිර්මාණය වෙලා තියෙනවා.
சர்ச்சைக்குரிய விடயங்கள் துரிதமாக குற்றவாளிகளை கைது செய்யும் திறமை அவர்களுக்கு இருக்கிறது.
මෑත කාලයේ එවැනි සිදුවීම් වෙඩි තැබීම් සියල්ල එක් එක් කණ්ඩායම් අතර ඇති වූ ගැටුම්.
கண்டுபிடிக்கப்படாத அனைத்து குற்றங்களின் பின்னாலும் அரசியல்வாதிகளின் பாதுகாப்பு இருக்கிறது.
කළුතර එයාගේ, ගම්පහ එයාගේ, එයා නම් දැන්
லசந்த கொலை, தாஜுதீன் கொலை, ரோகணகுமாரவினுடைய கொலை, ஊடகவியலாளர்கள் மீதான தாக்குதல்கள் ஏன் தீர்க்கப்படவில்லை?
ඒ බලප මිනිස්සුන්ට එන්න බෑ.
அரசியல் பாதுகாப்பினாலேயே அவை கண்டுபிடிக்கப்படவில்லை.
ඒක විශ්ව මොකද කරන්නේ? තැන තැන වෙඩි තබා ගැනීම සිදුවීම තිබෙනවා.
போலீசாருக்கு உரிய அதிகாரம் வழங்காமையினால் இந்த நிலை ஏற்பட்டது.
මේ සියල්ල මේ මත්ද්‍රව්‍ය හා සම්බන්ධ වීමෙන් තමයි මේ වෙඩි තැබීම, මේ ඝාතනයන් සිදු වෙමින් තිබෙන්නේ.
போதைப் பொருள் பாதாள உலகம் என்பன அவ்வாறுதான் வளர்ச்சியடைந்தன.
ඔවුන් අත ගිනි අවි සැරිසරනවා.
அவர்களின் முதலாவது அதிகாரமான அரசியல் அதிகாரம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
රාජ්‍ය සතුව තිබෙන ගිනි අවි ඔවුන් අතට ගියේ කොහොමද?
சில குற்றச் செயல்களுக்குள் சிறைச்சாலைகளுக்குள் இருந்து முன்னெடுக்கப்படுகிறது.
අපි අත්අඩංගුවට අරන් තිබෙනවා. හමුදාවේ ප්‍රධාන ඉවරයි. උන්ට සපයලා තිබෙනවා.
சில தவறுகளை சிறைச்சாலையிலிருந்து நேரடியில் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
එවැනි ඔවුන්ගේ බැංකු ගිණුම් වලට මුදල් ලැබිලා තිබෙනවා. ඒ නිසා අපි කෙරෙන බොහෝ පරීක්ෂණයන්හිදී කොතනක හෝ පොලිස් නිලධාරියෙක්ගේ සබඳතාවයක් අපි හෙළිදරව් වී තිබෙනවා.
வெலிக சம்பவம் அவ்வாறான ஒன்று. சிலர் பயத்தினாலும் சிலர் பணத்தினாலும் இதற்கு உதவுகிறார்கள்.
හමුදාවේ, නාවික හමුදාව, ගුවන් හමුදාව, පොලිසිය විශාල කාර්යභාරයක් කරන මේ වෙනුවෙන්.
இலங்கை போலீஸ் இதிலுள்ள ஆபத்தை அறிந்த நிலையில் இதனை முறியடிக்க அர்ப்பணித்திருக்கிறது.
එහෙත් අතලොස්සක් අර මුදල් බල හමුවේ ඔවුන්ට අත්පත් කරගන්න සමත් වී තිබෙනවා.
எதிர்காலத்தில் மேலும் சில போலீஸ் அதிகாரிகள் குறித்து விமர்சனங்கள் முன்வைக்கப்படலாம்.
මෝටර රථ දෙපාර්තමේන්තුව RMV අංක දාඩු දීලා තියෙන වාහනයට ඔවුන්ට ඕනේ වාහනයක ඒ අංකය දාගෙන යනවා.
முறையாக செய்தால் விமர்சனம் வரும். உங்களுக்கு சுதந்திரமாக செயற்பட அதிகாரத்தை வழங்குகிறோம். இந்த பேரழிவை முடிவுக்கு கொண்டு வருவோம்.
මේ දැන් දේශපාලන පක්ෂ තුළට ඇවිල්ලා තිබෙනවා.
இந்த செயற்பாட்டில் மக்களை இணைத்து செயற்பட வேண்டும்.
මන්ත්‍රීවරු වෙනවා, සභාපතිවරු වෙනවා.
கிராமம் வரையாக பரந்த மக்கள் இயக்கம் முன்னெடுக்கப்படும்.
සමහර අපිට වාර්තා වෙලා තිබුණා පොලිස්පතිතුමනි.
முன்பு குற்றவாளிகளை ஊரில் நடைபெறும் முக்கிய நிகழ்வுகளில் இணைத்துக் கொள்வதில்லை.
සමහර අය වෙනම ලැයිස්තු හදලා ඡන්ද වැටි ගන්න හදනවා. දැන් වර්ධනය මින් වෙනකොට දේශපාලන ආධිපත්‍ය, මන්ත්‍රීවරු, ආණ්ඩුව, පාලනය පිහිටවා ගැනීම දක්වා වචන මූලික ඊට දැඩි කෝප විභාගය.
ஆனால் இன்று அவர்கள் நிகழ்வுகளில் பிரதம அதிதியாக தேசிய கொடியேற்றுகிறார்கள். கிராம சேவகர் மட்டம் வரை பரந்த மக்கள் இயக்கம் உருவாக்கப்படும்.
එතන මේක ස්වභාවිකව ඕපපාතික ලෙස කාරණා නිර්මාණය වුණා.
அதுதான் இந்த பேரழிவுக்கு பிரதானமான எதிரான பாதுகாவலராகும்.
දැන් අපි මේ අවසන් කිරීමේ තීරණාත්මක වරාවට ආ ඉන්නවා.
பொதுமக்கள் பாதுகாப்பு குழுக்கள் உருவாக்கப்படும். மக்களிடமிருந்து இதற்கு அழுத்தம் பிரயோகிக்க வேண்டும்.
ආදරේ නම් මට ගොඩක් අය කියනවා. ඔයගොල්ලෝ මේක කරන්නේ නැත්නම් වෙන කවුරුත් මේක කරන්නේ නැහැ කියලා.
முழு நாடுமே ஒன்றாக இந்த முன்னெடுப்பில் இணைய வேண்டும். அரசாங்கத்தினாலோ போலீசாரினாலோ அரசு பொறிமுறையினாலோ இதனை தனியாக மேற்கொள்ள முடியாது.
සමහර අම්මලා කියනවා පින් සිද්ධ වෙයි පුතේ මේ වැඩේ විතරක් කරපු කියලා.
இதற்கு எதிராக பாரிய மக்கள் இயக்கத்தை உருவாக்கி வருகிறோம்.
ඒ සමහර කියනවා පොලිසියේ
எனவே போதைப் பொருட்களை விற்பனை செய்யும் மற்றும் அடிமையாளர்களை அதிலிருந்து அகன்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
වැඩිම වැඩ තහනම් කරපු යුගය වෙනවා නම් මේ යුගයේ විශාල ප්‍රමාණයක් වැඩ තහනම් කරලා.
இந்த மக்கள் இயக்கம் இந்த மாய சூறாவளியை அழித்தொழிக்கும்.
අපි අනෙක් සියලු නිලධාරීන්ට කියනවා වහාම එම ජාලය ඉවත් වෙන්න.
இந்த மாய சூறாவளியில் இருந்து எமது பிள்ளைகளையும் சமூகத்தையும் நாட்டையும் மீட்டெடுப்போம் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருந்தார்.
ඔබට ඔබගේ රැකියාව සුරක්ෂිතභාවය, ඔබගේ යුනිෆෝම් එකේ ගෞරවය, ඔබගේ තනතුරේ වටිනාකම ආරක්ෂා කරන ඉදිරියට යන්න.
மல்வத்து அஸ்கரி அனுநாயக்க தேரர்கள் தலைமையிலான மகா சங்கத்தினர், கத்தோலிக்க, இந்து மற்றும் இஸ்லாமிய மதத் தலைவர்கள், பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய உள்ளிட்ட அமைச்சர்கள், ஆளுநர்கள், வெளிநாட்டு தூதுவர்கள், உயர்ஸ்தானிகர்கள் மற்றும் ஏனைய ராஜதந்திரிகள், ஜனாதிபதியுடைய செயலாளர், அமைச்சர்களுடைய செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள், பாதுகாப்பு படைகளுடைய பிரதானிகள், அறிஞர்கள், கலைஞர்கள், விளையாட்டு வீரர்கள் மற்றும் பாடசாலை மாணவர்கள் உள்ளிட்டோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தமை முக்கிய நிகழ்வாக நேற்றைய நாளில் அமைந்திருந்தது.
එසේ නැත්නම් එක වහාම මෙම කාර්යයන් ඉවත් වෙන්න, ඉවත් නොවුනොත් අපි ඉවත් කරනවා. නීතිය පිළිබඳ මහා විශ්වාසජනක ගෞරවයට පාත්‍ර වන ස්ථාන දක්වා මේ පැතිරලා තිබෙනවා. මම හැම දෙනාටම කියනවා තව දුරටත් ඒ කිසි කෙනෙක් සැඟවිලා නැහැ. ඔක්කොම දන්නවා. ඒ බව විතරක් මතක තබා ගන්න. ඒ නිසා අපි හැම දෙනාටම කියන්නේ වහාම ඉවත් වෙන්න.